K S Cattle Farm channel நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு விற்பனை பதிவு இருக்குதுங்க. சூப்பரான அட்டகாசமான ஒரு மயில காலக்கண்ணுங்க. காங்கேயம் செவல மாடு மான்கொம்பு டைப்பில் அழகான கறவை மாடு இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாகிவால் கிடாரி, சினை கிடாரி இருக்குதுங்க, தலையீத்து கிடாரி. அதுபோக இன்னொரு குட்டை கிடாரி, நல்ல பேட்சில் உம்பளச்சேர கிடாரி இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா குட்டை மாட்டில் வெச்சூர் குட்டையில் பழைய ஸ்டாக் மட்டும் ஒரே ஒரு ஒன்று இருக்குதுங்க. நேற்று வரைக்கும் விற்பனை பதிவில் போட்டது எல்லாமே விற்பனை ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வரது எல்லாமே புதுசு. லாஸ்ட்டாக வர பதிவு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வெச்சூர் குட்டை மாடு ஓல்டு ஸ்டாக் பதிவு ஒன்று போட்டிருக்கிறோமுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன விளக்கம் சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு சுழி சுத்தமாக நல்ல குட்டை மாட்டில் செவலையில் பேட்சில் உம்பளச்சேரி குட்டை மாடுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. பல் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல் நல்லா நிறைஞ்ச நிற சினையில் இருக்குதுங்க. இன்னொரு ஒரு வாரத்தில் வந்து கன்று போடக்கூடிய தருவாயில் இருக்குது. மடி சுத்தம் காம்பு சுத்தம் அப்படிங்கிறது டாப்பான மடி சுத்தம் காம்பு சுத்தம்ங்க. அதே மாதிரி கறவை வந்து பார்த்திங்கன்னா தலையத்துலேயே ஒரு மூணு லிட்டர் எதிர்பார்க்குற அளவுக்கு மடி சுத்தம் நல்லா இருக்குதுங்க. குணவனத்தில் ரொம்ப குணவனமாக இருக்குது. எங்கே வேணால் தொட்டு நீவிக்கலாம். தலையத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டியிலேருந்து நல்ல குணவனமாக வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவலையில் உம்பளச்சேரியில் நெத்தி பேட்சு நாலு கால் வெள்ளைங்க, வால் பூவாலில் அழகான கலர் நிறத்தில் வந்து தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி ஒரு மாடு போட்டிருந்தோமுங்க. அந்த மாட்டுக்கு அதிக அளவில் கூப்பிட்டுருந்தீங்க. அதே டைப்பில் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறோம். ஒம்பது மாதம் சினைங்க, உம்பளச்சேரி குட்டை செவலை பேட்ச் மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்காத அளவுக்கு நல்ல குணகுணமாக இருக்குது. கைகால் ஊக்கம் இருக்குதுங்க. நல்ல அழகு லட்சணத்தில் இருக்குது. சின்ன கிளிக்கும் டைப்பில் இருக்குதுங்க. முகத்தில் கண்ணாமொழியில் நல்ல தோற்றத்தில் இருக்குதுங்க. மடி சுத்தம் நல்ல நாலு காம்பு இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மும்மூணு விரல் கேப்பில் இருக்குதுங்க. இன்னொரு ஒரு வாரத்தில் கன்று போட்டுக்கும். ஒம்பது மாதம் சினை, இரண்டு பல்லுங்க, உம்பளச்சேரி குட்டை மாடு. பொதுவாக இந்த மாதிரி மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி குட்டை மாடுகள் இந்த வீட்டில் வளர்த்துற மாடுகள், கன்றுக்குட்டியிலேருந்து சாதுவாக வளர்த்தி வச்சிருக்கிற மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அன்பாக இருக்கும். அதே மாதிரி அறிவுத்தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குங்க. பாலும் நல்லாயிருக்கும். நிறைய அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா காங்கேய மாடுகள் ரெண்டு மாடு மூணு மாடு வச்சுருக்கிறவங்க லோ பட்ஜெட்டில் நாளைக்கு கறந்துட்டு விற்றாலும் பணம் போகாத அளவுக்கு மாடுகள் கேட்குறதுனால இந்த குட்டை மாடுகள் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. நம்ம வாரத்தில் ஒரு மூணுலேருந்து ஒரு ஐந்து மாடுகள் கொண்டாந்து விற்பனை பதிவு போட்டுட்ருக்கோம். இந்த மாடு வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இன்னொரு ஒரு வாரத்தில் கன்று போட்டுக்கும். பல்லு ரெண்டு பல்லுங்க, ஒம்பது மாதம் சினைங்க. ரொம்ப சாதுவாக இருக்குது, குணவனமாக இருக்குது. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். பால் கறக்கிறதுக்கு எந்த தொந்தரவு இல்லாத மாதிரி நல்ல ஒரு அமைதியான குணத்தில் இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒம்பது ஐநூறு சொல்லியிருக்கிறவங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி வாங்குறவங்க தாராளமாக நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. வீடியோ வந்து பார்த்திங்கன்னா காலையில் நேரம் நம்ம ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு எடுத்துட்டோமுங்க. அதனால் உங்களுக்கு மாடு வயிறுகள் நம்பாமல் இருக்குது. நல்ல மாடு, அழகான மாடு, குட்டை மாட்டில் செவலை பேச்சில் வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. மடி சுத்தம் எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி நல்ல மடி சுத்தம் இருக்குங்க.
விற்பனை விலை முப்பத்தி ஒம்பது ஐநூறுங்க. விருப்பம் இருந்ததுன்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். இந்த குட்டை மாடுகளை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணிக்கிறோம். மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு குட்டை மாடுகள் அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் அனுப்புகிறோம். நீங்கள் வந்து தொடர்ந்து அதில் வந்து போடக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்த்துக்கலாமுங்க. அழகான மாடு வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். விற்பனை பதிவு வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்குறதுங்க அழகான செவலை மாடுங்க. நல்ல பழைய டைப்பு, மடிகாம சுத்தம், நல்ல மடிகாம சுத்தத்தில் அழகு லட்சணத்துலேங்க. கறவைக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் கறந்துட்டு எந்திரிக்க வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாதுவாக அருமையான குணவனத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. மாடு பழைய வரைக்கும் டைப்பு. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா கொம்புகள் மேலே போய் வருங்க. இப்போதைக்கு வந்து இன்னும் அளவான கூடுதலாக தான் இருக்குது. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் அணைச்சி கறக்கணும். தொந்தரவு அப்படிங்கிறது எதுவும் இருக்காது. உதைக்கிறதோ கால் அணைக்கிறதுக்கு வந்து விடாமல் தொந்தரவு பண்ணுறது அந்த மாதிரிலாம் எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. ஒரு வாரமான காலக்கண்ணோடு இருக்குது. நல்லா சுழி சுத்தமான மாடுங்க. அதே மாதிரி கண்ணும் சுழி சுத்தமான தெளிவான கன்று, செவலை கன்று, காலக்கன்று. மடிகாம்பு சுத்தம் நல்லா இருக்குங்க. நேரம் ரெண்டு டு ரெண்டரை லிட்டர் பால் அப்படிங்கிறதெல்லாம் அசால்ட்டாக கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கன்று கூட்டோம்னாலும் கன்று தெளிவாக ஊட்டிக்குங்க. மாடு பெருவெட்டு மூணாமீத்து மாடுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து சே சேர்மானம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. கைகால் ஊக்கம், மற்றபடி தாடை ஒடி தாடை உங்களுக்கு பின்மாட்டில் வால் சொன்னால் ரெட்டத்தமிழ் அமைப்பு எல்லாமே இருக்குது. டார்க் செவலை எல்லாமே நல்லா சந்தன பிள்ளை கலரில் வரக்கூடிய மாடுங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஈத்துக்குள்ளே கொம்பு வந்து இன்னொரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போகும்போது இன்னும் நல்லா மான் கொம்பு டைப்பில் மாடு இன்னும் உருண்டு வரும்போது நல்லாயிருக்கும். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பல்லு சேர்ந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு மாடு ஊறி எந்திரிச்சு வருங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு கறவைக்கு தொந்தரவு இருக்காது. கறவை வீடியோ முழுமையாக பார்த்துருக்குறோம். கன்று காலை கன்று, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். விற்பனை விலை ஒரு அறுபத்தஞ்சி ரூபா பட்ஜெட்டில் வருது. விருப்பம் இருந்ததுன்னா வீடியோ ஒன்று வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு பார்த்துங்க. நேரில் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாம். விற்பனை விலை பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஐயாயிரம் பட்ஜெட்டில் வருதுங்க. பிடிச்சிருந்ததுன்னா கூப்பிடுங்க, மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு. அதேமாதிரி என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் மூணாவது விற்பனை பதிவாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. ஒரு அழகான முதல் ஈத்து சினையாக இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பல் போட்டிருக்கக்கூடிய முதல் ஈத்து சாகிவால் கிடாரி. நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கிடாரி. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரூர்லேயே இருந்த மாடு தானுங்க. இது லோக்கலில் கரூர்லேயே இருந்த மாடு. தாய் மாடு நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஈத்து கிடாரியோட மாட்டோட கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. நம்ம கரூர் ஏரியாவிலேயே வந்து பார்த்திங்கன்னா வெயில் வேக்காடு எல்லாத்துக்கும் நல்ல பழக்கமான மாடு. சந்தன பிள்ளையாக வரக்கூடிய ஒரு சாகிவால் கிடாரி. நம்ம ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாகிவால் செவலையில் வந்து போட்டிருந்தோம். ஒரு பதிமூணு மாத கன்று முப்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் விற்பனை விலை போட்டிருந்தோமுங்க.
அதையும் அதிக அளவு அதிக விரும்பி கேட்டாங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரைஸில் வந்து கொஞ்சம் பெஸ்ட்டான ப்ரைஸாக இருக்குது. கொடுத்தவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அனுசரித்து கொடுத்தாங்க. நம்மளும் விலை வந்து அனுசரித்து போட்டிருக்கிறோம். நல்ல சாது, எங்கே வேணாலும் பிடிச்சிக்கலாம், எங்கே வேணாலும் நீவிக்கலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பழகிக்கலாமுங்க. சந்தன பிள்ளையில் இருக்கக்கூடிய சாகிவால் கிடாரி, பல்லு இரண்டுங்க. தற்போது சினை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா ஏழரை மாதம் சினை உறுதி செஞ்சாச்சுங்க. அதாவது நம்ம வீடியோ வியாபாரிகள் பொதுவாக சொல்கிறதுனால வந்து நம்ம நண்பர்களுக்கு கஸ்டமர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சந்தேகம் இருக்கலாம். ஏழரை மாதம்னு சொல்லுவாங்க, அது வந்து அஞ்சு மாதமாக தான் இருக்கும், அஞ்சு மாதம்னு சொல்லுவாங்க, மூணு மாதமாக தான் இருக்கும் அப்படின்னு இருக்கலாமுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஏழரை மாதம் சினை தெளிவாக உறுதி பண்ணியாச்சுங்க. ஊசி போட்ட தேதியிலேருந்து எல்லாமே தெளிவாக இருக்குது. தெளி சாகிவால் ஊசி போட்ட தேதியிலேருந்து எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. மடி வந்து பார்த்திங்கன்னா விட்டுட்டு வருது. நீங்கள் மூணு மாதம் அஞ்சு மாதம் சினைன்னா மடி தெரியாதுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மடி எப்படி விரிஞ்சு ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை மாதம் டு ரெண்டு மாதத்தில் வந்து கன்று போடுறதுக்கு ரெடி ஆயிரும். நல்ல மாடு நல்லா கொண்டு போய் வளர்த்துனீங்கன்னா தலையீத்தில் நல்லா கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. இரண்டு பல்லு, முதல் ஈத்து, ஏழரை மாதம் சினையாக இருக்குதுங்க. சந்தன பிள்ளையாக வரக்கூடிய சாகிவால் கிடாரி, அழகு லட்சணத்தில் நல்ல கிடாரி, நல்ல திமிழ் அமைப்பில் நல்ல அழகான கிடாரிங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிடாரிகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தையிலையோ இல்லை ஒரு பத்து கிடாரி வரும், பத்து மாடு வரும், நம்ம போய் அந்த இடத்துல வாங்கிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கிறது இல்லைங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ ஒரு பக்கம் சந்தைகளுக்கு போகிறோம், அங்கே கிடைச்சாலும் வாங்கலாமுங்க. இல்லை அப்படின்னா நம்ம வாடிக்கையாளர்கள் சொல்லக்கூடிய தகவலை வச்சு ஊர்க்காட்டுக்குள்ளே வாங்குவோம். காங்கேய மாடுகள் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு சந்தைகள் இருக்கும், நம்ம அங்கே போய் வாங்கலாம். சிந்து மாடுகள்னால் வந்து வந்து ஈரோடு சந்தை ஃபேமஸ். ஆனால் இந்த மாடுகளுக்குன்னு அப்படின்னு வந்து ஒரு சந்தை கிடையாது. எங்கே நம்ம தகவல் கிடைக்குதோ இல்லை போகிற இடத்துல கண்ணுக்கு தென்பட்டதுன்னா நல்ல மாடாக இருந்தால் வாங்கிட்டு வருவோங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நாலாவது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்ல சூப்பரான துடியாக இருக்கக்கூடிய கன்று, நல்ல கற்காமையில் வரக்கூடிய கன்றுங்க. தாடகுடி இல்லைங்க பெருசாக. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வால் எடுத்து ஓடக்கூடிய அளவு கையில் அவுத்து பிடிச்சிட்டாவே வந்து வாலை தூக்கி மேலே ஓடுங்க. அந்தளவுக்கு நல்ல சுறுசுறுப்பு, படபடப்பு, பின்மாடு, வால் சன்னம், கையால் ஊக்கம், நிறக்கால் சுத்தம் எல்லாமே இருக்குதுங்க. கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா எட்டு மாதம் ஆகுது. அடிவேறு தொங்கல் இருக்காதுங்க, நடுமுதுகு நெரிசல் இருக்காது. புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையில. சாப்பிட்றதுல வயிற்றுக்கு போட்டுக்கிறதுல வந்து நம்பர் ஒன் குவாலிட்டியான வாய்க்கடுசாக இருக்குதுங்க. தோல் சுத்தம் நல்ல தோல் சுத்தம்ங்க, நைஸ் குவாலிட்டியாக தான் இருக்குது. கெட்டி தோல் கிடையாது. குழாம்புனாலும் கருப்பட்டி வச்சுட்டு ஊற்றுற மாதிரி தெளிவான குழாமைப்பில் இருக்குதுங்க. நல்ல கருக்காமையிலேயே கன்று, தெளிவான கண்ணாக தேடிட்டு இருந்தீங்கன்னா, நல்லா சுறுசுறுப்பு படபடப்பில் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. வயது எட்டு மாதம், கால் கருப்பு கீழே கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டோட அந்த கால் கருப்பு இருக்குது. நிறக்கால் சுத்தம் இருக்குதுங்க.
விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். பின்மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புறமாடுன்னு சொல்லி சொல்லுவோம் நம்ம ரேக்லா ரேஸ் ஓட்டுற நண்பர்கள் நம்ம கொங்கு நாட்டு பகுதியில். பின்மாட்டில் நல்லா டாப்பான மாடுங்க. நல்லா தொடையகலம், அந்த பேக் போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வால் சன்னம் நல்ல வால் சன்னமாக இருக்குங்க. கண்ணோட விற்பனை விலை இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நல்ல டெம்பராக இருக்குங்க கண்ணை பொறுத்தளவுக்கு. வீடியோ பதிவில் நம்ம அஞ்சாவது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓல்டு ஸ்டாக் மாடுங்க. அதாவது வந்து ஒரு ஏழு நாளைக்கு முன்னாடி நம்ம பதிவு போட்டிருந்தோங்க. கண்ணு காலக்கண்ணோட கறவைக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நேரம் ஒன்றரை லிட்டர் பால் கறந்துட்டு எந்திரிக்கு எந்திரிக்கிற மாதிரி தொந்தரவு இல்லாமல் கேரளா பிரீடை சேர்ந்த வெச்சூர் குட்டைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்கிட்ட தான் இருந்தது. ஒரு ரெண்டு தான் அவங்க கறந்துட்டு இருந்தாங்க. பல் வந்து மாடு தான் வந்து பார்க்குறதுக்கு வந்து உடசலாக இருக்குங்க. பார்த்தா கெழட்டு மாடு மாதிரி தெரியும். ஆனால் பல் இன்னும் தெளிவாக இருக்குங்க. கடப்பாறையாட்டு இருக்கும் எல்லா பல்லுகளும். பல் தேய்மானம் இல்லாமல் சுழு சுத்தமான மாடு. நல்ல ஒரு பதினஞ்சு நாள் ஆன காலக்கண்ணோட வெச்சூர் குட்டை மாடு. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். தனிப்பட்ட முறையில் வேணாலும் எடுத்துக்கொண்டு பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. ஒரு மாடு ஒரு நாளைக்கு ஒரு மூணுலேருந்து மூன்றரை லிட்டர் பால் இருந்தால் போதும்னு நினைக்கிறவங்க வீட்டுக்கு இந்த மாட்டை தேர்வு செய்யுங்க. பட்ஜெட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தொம்பது ரூபா தான் சொல்லியிருக்கிறோம். விருப்பம் இருந்ததுன்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். கறவைக்கு தொந்தரவு இருக்காது. கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. யார் வேணாலும் கறந்துக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். அளவாக ரெண்டு கத்து தட்டு போட்டு அளவாக போகிற நேரம் தவிடு ரெண்டு நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக தவிடு புண்ணாக்கு போட்டு காமிச்சிட்டு வந்தோம்னா போதுங்க. நேரம் ஒன்றரை லிட்டர் பால் கறந்துட்டு கன்று போடலாம். நாளைக்கு கறந்துட்டு விற்றாலும் பணம் போகக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க உடசலான மாடு நல்லா கறவையும் வரும். வாய் கடிச்சு நல்லா வாய் கடிச்சு இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
வீடியோ பதிவில் நம்ம ஆறாவதை பார்த்துட்டு இருக்கிறதுங்க. நல்ல சோக்கோல்டியான கெடாரி, கையால் ஊக்கத்தில் நல்ல செவலையில் டார்க் செவலையாக வேணும். நல்ல பயிர் கொம்பில் நெட்டு நீளத்தில். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்த கிடாரி தானுங்க. கிட்டத்தட்ட ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம கொடுத்துருந்தோம். நல்லா நீர் செனம் பண்ணி நல்லா மேய்ச்சி வச்சுருக்கிறாங்க. நம்ம இடத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்துடும். இல்லை கோயம்புத்தூர் பகுதியில் இருக்குது, போய் வாங்குற மாதிரி இருந்தாலும் தற்போது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் பகுதியில் இருக்குது. அங்கேயே நேரில் சென்று பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாமுங்க. இல்லை நம்ம இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இன்னுமே தெளிவான வீடியோ போடுறோம், பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாமுங்க.
கொஞ்சம் மெதுவாக இழுத்துப்பிடி.
நன்றி, வணக்கம்.